சீதாபதே ராம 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 ராம். ஸ்ரீ ராமநாம சங்கீர்த்தன் கே ஜெய் ஜெய். ராம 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 ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம ராம் ராம் ராம ராம ராம் ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராமா ராம ராம் ராம் ராமா ராம ராம் ராம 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 ராம் ராம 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 ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம ராம் ராம் ராம ராம ராம் ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராமா ராம ராம் ராம் ராம ராம ராம் ராம் ராம ராமா ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம ராம் ராம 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 ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம ராம் ராம ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம ராம் ராம ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம ராம் ராம் ராம ராம ராம் ராம் ராம ராமா ராம ராம ராமா ராம் ராம ராமா ராம் ராம ராமா ராம் ராம ராமா ராம ராம ராமா ராம் ராம ராமா ராம ராம ராமா ராம் ராம ராம் ராம ராம் ராம ராமா ராம் ராம ராமா ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம் ராம ராம் ராம ராம் ராம ராமா ராம் ராம ராமா ராம ராம் ராம ராம் ராம ராம் ராமா ராம ராம் ராம் ராமா ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராமா ராம ராம் ராம் ராமா ராம ராம் ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம் ராம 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 ராம் ராமா ராம ராம் ராம் ராமா ராம ராம். ராம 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 ராம் ராம ராம் ராம ராம் ராமா ராம ராம் ராம் ராமா ராம ராம் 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 ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராமா ராம ராம் ராம் ராமா ராம ராம். நம்ம வந்து இந்த குரல் கொஞ்சம் சரியில்லை, தொண்டை கட்டின்னு இருக்குது. ஏதோ முடிஞ்ச வரைக்கும் ஏதோ இந்த வாய்ஸில் அப்படியே பாடிட்டோம். ஆனால் நல்லா வாய்ஸ் நல்லா இருக்கிறது, நல்லா வாய்ஸ் நல்லா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ராமநாமா தான் முக்கியம், ராகம் முக்கியம் இல்லை. ராகவன் தான் முக்கியம். அதுதான் நம்ம போட்டிருக்கோம் முன்னாடி. அதனால் நாலு பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா எல்லோரும் ராமநாமம் கேட்ட பலனும் கிடைக்கும். அதே சமயத்தில் அவங்க கூட சேர்ந்து பாடினா ராமநாமம் சொன்ன பலனும் கிடைக்கும். அதனால் அவங்க ராமநாமம் சொல்ல வச்ச பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா இதை நாலு நாலு பேருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களையும் ராமநாமம் கேட்டு கேட்குற கேட்க வச்ச பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் ராமநாமா கூட சேர்ந்து பாடினாங்கன்னா அவங்கள ராமநாமா சொல்ல வச்ச பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் கூட சேர்ந்து பாடினீங்கன்னா அது சொல்கிற பாக்கியம் கிடைக்கும். நம்மளா நம்மனா ரொம்ப கசப்பான மருந்தாக கொடுக்குறோம், நம்ம அப்படியே தேனில் கலந்த மருந்து தானே கொடுக்குறோம். அதாவது என்னென்னா ராகத்தோடு தான் நம்ம பாடுறோம். ஆனால் ராமநாமம் இப்போ கசக்க ராமநாமம் இயற்கையாகவே ராமநாமம் இனிப்பு, இனிப்பான மருந்து, பிறவி பிணியை போக்கக்கூடியது. அது நம்ம ஒரு உதாரணத்துக்காக நான் இப்போது இந்த ராகத்தில் பாடினேன். இது மாதிரி எத்தனையோ ராகத்தில் நம்ம பாடிக்கிறோம். அது ஒரு உதாரணத்துக்காக பாடியிருக்கேன். அதை அப்படியே கண்டினியூ பண்ணி நீங்கள் பாடலாம். இப்போ நான் பாடினதை அப்படியே கண்டினியூ பண்ணி நீங்கள் பாடலாம். பாடினே நீங்கள் வந்து ஹம்மிங் பண்ணினே நீங்கள் பாட்டுக்கு சமையல் செய்யலாம், மற்ற வேலைகளை செய்யலாம். இப்போ இந்த ராகத்தில் வந்து இந்த இந்த பாட்டு பிடிச்சிருந்துன்னா அந்த பாட்டு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. கேட்டிருந்தால் அந்த ராகத்தில் நீங்கள் பாட்டுக்கு ராமநாமம் வேறு அந்த வார்த்தைகளை அந்த பாட்டில் உள்ள வார்த்தைகளை போடாமல் ராமநாமத்தை போட்டு பாடினா நம்மளுக்கு அவ்வளோ பவித்திரம். நமக்கு அந்த ராமநாமம் சொன்ன புண்ணியம் கிடச்சிடும் இல்லையா? அதனால் ராமநாமம் வா நாக்கில் வர்றது பெரிய விஷயம். அது வர வைக்கிறதுக்காக தான் நம்ம இத்தனை ராகங்களில் பாடுறது. எப்படியாவது ராமநாமம் மக்கள் சொல்ல மாட்டாங்களா, அவங்க காதில் போய் இந்த ராமநாமா போய் சேர்ந்துடாதா அப்படின்ற ஒரு ஆசையினால் தான் நம்ம இந்த கைங்கரியத்தை எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இந்த ருச்சிகரமான ராகத்தில் பாடி எப்படியாவது மக்களத்தில் போய் இந்த ராமநாமா சேரணும் அப்படின்ற நோக்கம்தான், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் ராகம் முக்கியம் இல்லை, ராகவன் தான் முக்கியம். ராகவனாகிய ராகவனுடைய நாமம் தான் முக்கியம். அதை நம்ம பாடுவோம் ராம ராம ராம. தொண்டை சரியில்லாதனால மேலே நான் பாட விரும்பலை, அப்புறமா கேட்கறதுக்கு சகிக்காது. இருந்தாலும் கேட்கறதுக்கு சகிக்கலைன்னா கூட நம்ம வந்து ராமநாமம் பாடுறதுனால அது வசதி தான். நம்ம ராகம் முக்கியம் இல்லை, திருப்பி திருப்பி சொல்கிறோம், ராம நாமம் தான் முக்கியம். அதனால் நம்ம ஒரு உதாரணமாக இப்போ நான் பாடி காமிச்சிட்டேன். ஒன்றா ஒன்று கொஞ்ச நேரம் கொஞ்சம் பாடியும் காமிக்கிறேன். அப்புறம் நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிடலாம் அந்த ராகத்தில் பிடிச்ச இந்த ராகத்திலே திருப்பி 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 இதே இந்த சரணம் பல்லவி இந்த சரணம் பல்லவிலே நீங்கள் பாடி பாடி அனுபவிக்கலாம் ராமநாமத்தை. அது எவ்வளோ நேரம் பாடினாலும் சலிக்கவே சலிக்காது. ராமநாமம் அவ்வளோ ஸ்வீட்டு. ராம் ரம ராமா ராம ரம ராமா ராம் ரம ராமா ராம ரம ராமா ராம் ரம ராமா. பத்தியா தொண்டை கரகரன்னு. ராம ராம ராமா ராம் ரம ராமா ராம ரம ராமா ராம் ராம ராம் ராம ராம் ராம ராமா ராம் ரம ராமா ராம் ராம ராம் ராம ராம் ராம ராமா ராம் ராம ராமா ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம் ராம ராம் ராம ராம் ராம ராமா ராம ராமா ராம ராம் ராம ராம் ராம ராம் ராமா ராம ராம் ராம் ராமா ராம ராம். எங்கேயாவது வெளியே போகும்போது அப்படியே ஹம்மிங் பண்ணினே அப்படியே பாத்ரூம் குளிக்கும் போது கூட நிறைய பேர் பா அதாவது பாத்ரூம் சிங்கர்ஸ் சில பேர் இருப்பாங்க. அப்படியே பாத்ரூமோடு இந்த ராமநாமம் அப்படியே பாடினே இந்த ராகத்தில் பாடின்னு அனுபவிக்கலாம் ஜாலியாக. அப்படியே அனுபவி போகும்போது வரும்போது அப்படியே சொல்லணும், நாம சொன்ன பலன் கிடையாது. ட்ரெயினில் போகும்போது பஸ்ஸில் போகும்போது நம்மளுக்குள்ளே அப்படியே பாடினே போனோம்னா அப்படியே மன அப்படியே ரொம்ப உரக்க பாட முடியாது வெளியில். நம்ம அப்படியே ஹம்மிங் பண்ணினே பாடினே போனோம்னா மனசுக்கும் ரம்மியமாக இருக்கும். அது ராமநாமா சொன்ன பாக்கியமும் கிடைக்கும் இல்லையா? அதனால் எங்கேயுமே நம்மளுக்கு பாடுற பாட்டு பாடுறது தானே எல்லாருமே. அதாவது இசையால் வசமாக இதயம் இது எல்லாமே இசையில் தானே வசமாக வரும். இந்த ராகத்தில் தானே நம்ம மெல்ட் ஆகணும் அப்படியே. அப்போ அந்த ராகத்தில் பாடுறதுல ஒரு சுவாரஸ்யம் இருக்குது இல்லையா? எல்லாருமே பாட்டுன்னா எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? அவங்கவுங்களுக்கு பிடிச்ச பாட்டு பிடிச்ச ராகத்தில் பல பாடல்கள் பாடுவாங்க. அதில் ராமநாமம் சேர்த்துக்குன்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அந்த ராகத்தில் ராமநாமம் அந்த வார்த்தைகளை போடாமல், பௌதிகமான வார்த்தைகளை போடாமல் ராமநாமம் சேர்த்து பாடுங்க, ஆனந்தமாக அனுபவிங்க, அவ்வளோதான். அந்த ராகம் பிடிச்சி ராகத்தில் தானே உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அந்த ராகத்தில் ராமநாமம் பாடுங்க, அவ்வளோதான். அப்போ ராம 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 ராமன் பா ராமநாமம் சொன்ன புண்ணியமும் கிடச்சிடும், அவ்வளோதான். பக்கத்தில் யாருன்னா கேட்டாங்கன்னா நீங்கள் பாடுறது அவங்களுக்கு ராமநாமம் கேட்ட பாக்கியம் கிடைக்கும், அவ்வளோதான். ரெண்டு புண்ணியம் நம்மளுக்கு கிடச்சிது. மற்றவங்களை கேட்க செய்த பாக்கியம் கிடைச்சிடும். நம்ம நாம ராமநாம நா நாலு நாம நா இப்போ நம்ம அடியன்னு சொல்கிறதுனால என்னென்னா நாலு நாம என் நாக்குலேயும் வந்துடுது, நாலு நாம அவங்க காதுலேயும் போய் விழுந்துடுது. இப்போ நம்ம கொடுத்துனே இருக்கிற ராமநாமத்தை கொடுக்கறதுனால எங்களுக்கு குறையில, மேலே மேலே ராமநாமம் எங்களுக்குள்ளே வளருது இல்லையா? இது ஒரு வியாபாரம் தான். என்னென்னா நாம கொடுக்கறது அதே சமயத்தில் மற்றவங்க சொல்கிறத கேட்குறது அப்படின்னா வாங்குறது. இப்படி நீங்கள் ராமநாமா பிரச்சாரம் பண்ணலாம் தாராளமாக. ராமநாம பிரச்சாரம் பண்ணலாம் தாராளமாக. நீங்கள் கூட இந்த கைங்கத்தை எடுத்துக்கிட்டு இதை எப்படியே ஷேர் பண்ணிங்கன்னா நாலு பேர் கேட்டாங்கன்னா அவங்களும் ராமநாமா சொல்லுவாங்க அப்படியே. அது ஒரு பாக்கியம் தானே. ராமநாமா சொல்ல வச்ச புண்ணியம் பெரிய புண்ணியமாச்சு. எல்லா தானத்தை விட ராம நாம தானம் தானே ரொம்ப வசத்தின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அன்னதானம் அன்னதானமும் ரா நாமதானமும் ரொம்ப அன்னதானமும் ராமநா கலியுகத்தில் வந்து நாம தான் முக்கியம். அதனால் வந்து அன்னதானமும் நாமதானம் தான் பிரதானம் கலியுகத்தில். இது ரெண்டு தானத்தை ஒருத்தன் பண்ணிட்டான்னா பகவான் சந்தோஷம் அடைஞ்சிடுவான் அவன் விஷயத்தில், அவர் அவர்கள் விஷயத்தில் பகவான் சந்தோஷம் அடைஞ்சிடுவான். அதனால் நம்ம செய்வோம் தாராளமாக. இப்போ இந்த ராகத்தில் பாடின இல்லையா, அந்த ராகத்தை நீங்கள் ஹம்மிங் பண்ணினே இருக்கலாம். எங்கன்னா போகும்போது வரும்போது அப்படியே நீங்கள் அந்த ராகத்தில் ராமநாமத்தை ஹம்மிங் பண்ணினே இருக்கலாம். நீங்கள் அப்படியே பாடினா மனசுக்கும் சொன்ன மனசில் கவலை இருக்காது, நிம்மதியாக இருப்பீங்க. உண்மையிலே சொல்லப்போனால் நீங்கள் சந்தோஷம் தெம்பு வந்துடும் உங்களுக்கு மனசில்.
அதான் துன்ப கடலை தோணியாக்கி காட்டில் வருவது கீதம்னு ஒரு வாரி இருக்கு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடியிருக்காரு. அது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதின பாடல். அதில் துன்ப கடலை தோணியாக்குமா, படகாக்கிடுமா. எதனால இந்த கீதம், இந்த ராகங்கள், இந்த பாடல்கள். அது போல் அந்த ராகத்தில் ராமநாமா வச்சு பாடினா இன்னும் சுகமாக இருக்கும். ராம ராமா ராம ராமா ராம ராமா ராமா ராம ராமா ராம ராமா ராம ராமா ராமா ராம ராமா ராம ராமா ராம ராமா ராமா ராம ராமா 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 ராம ராமா ராமா ராம் ராம ராம ராமா ராம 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 ராமா ராம ராம ராமா ராமா ராம ராம ராமா ராமா ராம ராமா ராமா. துள்ளாத மனம் துள்ளும் அந்த பாட்டுக்கு நம்ம அப்படியே ராமநாமத்தில் பாடிட்டோம். ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்சது, அவ்வளோதான். அது மாதிரி பாடி அனுபவிக்கலாம். இப்போ சுவாரஸ்யமாக இருக்கும் பாருங்க இப்படி பாடுறதுக்கு, அவ்வளோதான். அதே மாதிரி பாடி அனுபவிங்க வாழ்க்கையை சந்தோஷமாக. க பகவான் நம்மளை சந்தோஷமாக வச்சுக்க தான் ஆசைப்படுறான். நாம தான் தவற விடுறோம். அவனுடைய நாமத்தை சொல்ல சொல்ல நம்மளுக்கு சந்தோஷம்தான். நீ சும்மா ராமநாமம் சொன்ன, ராகத்தில் பாடினா தான் இல்லை, சும்மா ராமநாமம் சொன்னாலே நம்மளுக்கு ஆனந்தம் பொங்கும், ஆனந்தம் நமக்குள்ளே பொங்கும் அப்படியே. ஆனால் இன்னும் ராகத்தில் பண்ணால் இன்னும் தேனோடு கலந்த தெல்லமுது சுலபமாக சு சுவையாக நல்லா வெறும் மாவை சாப்பிட்றது காட்டிலும் வெல்லம் போட்டு மாவை சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? அது மாதிரி நல்லா சுவையாக அனுபவிக்கலாம். அனுபவித்து தேனில் கலந்த பழ பலாசொலை போல் ரொம்ப டேஸ்ட்டாக, பலாசொலையே தித்திப்பு, இன்னும் தேனில் கலந்த பலாசொலை ரொம்ப தித்திப்பாக இருக்கும். அது மாதிரி ராகத்தோட ராமநாமம் பாடும்போது இன்னும் சுவையாக இருக்கும். வாழ்க்கையை ஜாலியாக அனுபவிங்க, சந்தோஷமாக இருங்க. நிறைய ராமநாமம் சொல்லுங்கள். அது மாதிரி நாலு பேர் சொல்ல வைங்க. அதனால் இது ஆடியோவை எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. ராம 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 ராம. சரி, பூர்த்தி பண்ணிப்போம். ராம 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 ராம.